இப்படி பெட்ரூம்ல படுக்க என்ன சுகமா இருக்கு. காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
என்ன சார் ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு.
இப்ப உனக்கு என்னடி, நான் எப்படி இருப்பேன்? நான் ஹாப்பியா இருப்பேன், சேடா இருப்பேன், அது என்னோட விருப்பம். உன் வேலை ஏதோ அதை பாரு. என் பெட்ல வந்து ஏன்டி நீ உட்கார்ந்திருக்க?
உன் பெட்டுன்னு ஒண்ணு எழுதி வைக்கல.
இப்ப பாரு, ஒத்தே மிதி.
எதுக்கிட்டு இப்படி கிடந்து அழுதுகிட்டு இருக்கேன்னுக்கிட்டு வாயை பொளந்துக்கிட்டு இரு. என்னதான் ஆச்சு? ஏம்மா, நான் அந்த பெட்ல வந்து உட்காரதாம செஞ்சேன். ஒரே மிதி மிதிச்சுட்டா என்ன வலி வலிக்கு தெரியுமா? ஏம்மா, அந்த லீவு விட்டு தொலைச்சாவோ 45 நாளைக்கு மனுஷரம் கோட்டியா ஆக்குதுவா. இது சண்டையை விளக்கு தீத்தே என்னால முடியலம்மா. சாய், பிள்ளைய பக்கத்துனா தொல்லையை பெத்து வச்சிருக்கேன், என்ன செய்ய? ஏம்ல அவகிட்ட வம்பு சண்டையும் பண்ணிக்கிட்டே இருப்பியா நீ? பொம்பளை பிள்ளை தானே, அவட்ட எதுக்கு உனக்கு இவ்வளவு சேட்டை?
ஏம்மா, நான் படுத்திருக்கும்போது அவ பெட்ல வந்து உட்கார்ந்திருந்தா. லைட்டா தெரியாம கால் பட்டுட்டு நான் மிதிக்கவும் இல்ல, ஒண்ணும் செய்யல. அவ சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்காம்மா.
நல்லா சரி மாவன், அன்னைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வருது, அப்போ உன் ஆட்டம் தெரியும். ஆமா ஆமா, பரீட்சையில இங்க ஒருத்தே முட்டை முட்டை, வீட்டுல அடிதான், கொட்டை கொட்டை வாங்க போறாண்டோடோடோ. நானும் அதைத்தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறேனே. இல்ல ராமே, அண்ணாச்சி கடையில போய் ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வாழ. உப்பு தீந்துட்டு மறந்தே போனேன் நானு. உங்க அப்பா வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டாரு.
ரொம்ப சௌரியம். ஏன் உன் மவளை போய் வாங்கிட்டு வர சொல்லு. நான்லாம் போக முடியாது.
இப்ப கடைக்கு போவியா மாட்டியா? அவ பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு அப்பா போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. நீ போகலன்னு வச்சுக்கோ, சோத்துல உப்பு இல்லாம போட்டுவேன், எனக்கு என்ன பாடுன்னுட்டு. ஏம்மா, இன்னைக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இவனுக்கு ரிசல்ட் வருது 12 மணிக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? ஏத்தோ பாஸ் ஆயிருவல்லாத்தே? ரிசல்ட் வருது இல்லாமா, பாஸ் ஆயிருவியா? ஏ ராமு, ஏல ஒன்னதாம்ல கேக்க, பாஸ் ஆயிருவியா இல்லையா? யம்மோ என்ன நடிப்பு, கண்ணை மூடிட்டாமா அதுக்குள்ள உறங்குன மாதிரி. ரிசல்ட்ல இவன் லட்சணம் என்னன்னு தெரியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு கச்சேரி. உப்பு பாக்கெட் வாங்கவா போக மாட்டேங்க, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டுதே உன்னை. ஏட்டி ராமுக்கு ரிசல்ட் வந்துட்டான், அவன் என்ன மார்க் எடுத்திருக்கான்னு எனக்கு தெரியணும். ஃபோனில் பாரமிட்டி எல்லாரும் வெப்சைட் நோண்டுறாங்களாமா, அதனால நானும் அப்படியே பார்த்துட்டேன் ரிசல்ட்டை. ஃபோனில் வந்து லோட் ஆகிக்கிட்டே இருக்குமா, அதான் பக்கத்து வீட்டு அண்ணன் நெட் சென்டர் வச்சிருக்கா உள்ள, அவளை பார்க்க சொல்லியிருக்கேம்மா. ஏட்டி யாமிட்டியா அவங்கள பார்க்க சொன்னேன்? பேலாகியா ஆகி தொலைச்சிட்டாம்னா கேவலம் இல்லாட்டி என்னம்மா செய்ய? அவங்கள தான் பார்க்க சொல்ல முடியும், வேற எப்படிம்மா செய்ய முடியும்?
ஏ பாசே பாசே ஐயா பாஸே, போடி லூசே.
என்ன மக்கா சொல்லுத? பாஸ் ஆயிட்டியா?
ஆமாம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன்.
அம்மா, என் தங்க பிள்ளை பாஸ் ஆயிட்ட. ஆமா, மார்க் எத்தனை எடுத்த? ஏட்டி, அதான் அவன் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லுதாம்ல. மார்க் எத்தனை இருந்தா என்ன?
274 என்னோட மார்க்.
ஏமா, எவ்வளவு கம்மியா எடுத்திருக்கான், நீங்க கேட்க மாட்டீங்களா? ஏன், பாஸ் ஆனாதே எனக்கு பெருமையா இருக்குடி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான்லாம் கேட்க மாட்டேன். உனக்கு பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வரேன். என்னம்மா? அம்மா.
I am pass. போடி மூஞ்சில கரிய பூசு.
ஏதோ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாதிரில ஹாப்பியா இருக்கான், ஹாப்பியா. எங்க அம்மாக்காரி மவனுக்கு பிரியாணியா, பிரியாணி வாழுது செய்யறதுக்கு போயிட்டா.